ஹாய், ஹலோ, welcome நண்பா, எப்படி இருக்கீங்க? ஸோ நியூஸை எடுத்தாலே டிவிகே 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 ஃப்ளாஷ் நியூஸ் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. நம்மளுமே இந்த தமிழகத்தில் இவ்வளோ பெரிய கோர சம்பவம் நடக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. 40 பேர் கிட்டத்தட்ட இறந்து போயிட்டாங்க. எல்லாம் கூட்ட நெரிசல் போட்டு ஆளை போட்டு இங்கிட்டு இங்கிட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு நெருக்கி இறுக்கி கீழே தள்ளி விட்டு அவங்க எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் ஏறி மிதித்து கடைசியில் எல்லாருமே ஒரு 40 பேர் பக்கம் இறந்துட்டாங்க. இன்னும் ஒரு 50 பேர் பக்கம் வந்து ரொம்ப சீரியஸான நிலையில தான் இருக்காங்க. நினச்சி பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் என்ன இந்த அளவுக்கு நடந்து போச்சு. தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு இழப்பு மாதிரி இது. அந்த கரூர் மாவட்டத்தில் முக்கியமாக இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து நடந்தது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அவருமே அதை நினச்சி பார்த்துருக்க மாட்டார், இது மாதிரி நடக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். இருந்தாலும் அவருக்கு இன்றைக்கி இல்லை, ஆரம்பத்துலேருந்து எக்கச்சக்க ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் படம் நடிக்க வந்ததுலேருந்து அவரை ரொம்ப பேருக்கு பிடிக்கும் இல்லையா, ரொம்ப பேருக்கு பிடிக்கும். ஸோ ஏதோ அவரோட ஃபேன்ஸு எல்லா ஊர்லேயுமே அவரை பார்க்குறதுக்கு, அதாக்க சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விஜய் சாரை நேரில் பார்த்துட மாட்டோமா பார்த்துட மாட்டோமா, இங்கேருந்து 500 மீட்ரு 1000 மீட்ரு அந்த நின்று பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. எத்தனை பேர் வெளியூர்லேருந்து வந்துடுறாங்க. நிறையா பேர் எக்கச்சக்க ஃபேன்ஸ். அந்த அவருக்கு உண்மையாக இருந்ததுனால தான் அவ்வளோ பேரும் வந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட கோர சம்பவம் நடக்கும்னு தமிழகத்தில் யாருமே நினச்சி கூட பார்க்கல. எதிர்ச்சியாக நடந்த ஒரு விஷயமா போச்சு. இருந்தாலும் மக்களை நீங்கள் தான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் இந்த மாதிரி விஷயத்தில். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த 40 பேர் ஆத்மா சாந்தி அடையவும் நம்ம வந்து நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணி வேண்டிப்போம். மனசு ஏற்றுக்க முடியல தான், ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைங்க ஃபோட்டோலாம் பார்க்கும்போது, இறந்தவங்களோட ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது, நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஆகியிருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போம், மனசு பதறி போய் எப்படி இருந்திருப்போம், நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சோகம். இருந்தாலும் இனிமே எங்கே போனாலும் நீங்கள் சேஃப்டியாக இருங்க. ரொம்ப நெரிசலில் ஒரு எங்கே இருந்தாலும் சரி, ரொம்ப நெரிசலாக இருந்தால் அதுலேருந்தே கொஞ்சம் விலகி வாங்க. விலகி வந்து கொஞ்சம் தூரத்தில் நின்று பாருங்க போங்க. ரொம்பவும் கூட்டத்தில் போய் நசுக்கி இசுக்கி அப்படி தான் போயிருக்கு. ரொம்ப பக்கத்து பக்கத்தில் போட்டு நெருக்கி நசுக்கி எதிர்ச்சியாக தவறி கீழே விழுந்து அந்த கூட்டத்தில் ரொம்ப இது பண்ணதுனால தான் 40 பேரோட உயிர் பலி கரூர் மாவட்டத்தில் வந்து நடந்து போச்சு. இனிமேல் எங்கே போனாலும் வந்தாலும் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஸோ காவல்துறை சொல்கிற மாதிரி தலைக்கவசம் அணியுங்க, சீட் பெல்ட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. ஒரு கட்சி மீட்டிங்கில் ஒரு விசேஷம் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு கூட்டமாக நெரிசலாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கொஞ்சம் விலகி இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் விலகி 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எந்த விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் ஃப்ரீடமாக நம்ம ஒரு 4 பேர் நிற்கிற இடத்துலையே ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருந்தால் அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் லூஸ் விட்டு கொஞ்சம் விலகிருங்க. ஸோ உங்களோட பாதுகாப்பு, உங்களோட சேஃப்டி நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா உயிர் வந்து ஒரு சாதாரண பலூன் மாதிரி டக்குன்னு ஒரே ஒரு சின்ன ஹோல் தான், சின்ன ஓட்டையை போட்டால் புஸ்குன்னு போயிடும். உயிர் போனால் திரும்ப வரவே வராது. சம்பாதிக்கிறது எப்படி இருந்தாலும் யார் வேணாலும் சம்பாரிச்சுக்கலாங்க. ஆனால் உயிர் போயிடுச்சுன்னா அந்த உயிருக்கு விலை மதிப்பே கிடையாது என்னைய பொறுத்த வரையும். இன்றைக்கி ஒரு மனுஷன் இருந்தானா அவன் இன்னமும் அவனோட பொருளாதார ரீதியாக கூடயும் வருமானம் பார்க்கலாம், இல்லை அவர் தகுதிக்கு எப்படியோ பண்ணிக்கலாம். ஆனால் உயிர் போயிடுச்சுன்னா அந்த உயிருக்கு வேல்யூவே கிடையாது. ஆனால் எந்த யாராக இருந்தாலும் சரி ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க. ஸோ உங்களோட சேஃப்டியை நீங்கள் தான் பார்த்துக்கணும். மற்றவங்கள குறை சொல்லி நம்ம தப்பே கிடையாது. மற்றவங்கள குறை சொல்லவே நம்ம வந்து கூடாது. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. நம்ம குடும்பத்தில் ஒரு இழப்புனா நம்ம மட்டும் தான் சந்திக்கணும். ஸோ அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, பத்திரமா இருங்க. யாராக இருந்தாலும் சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க. எனவே இது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இருந்தாலும் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் பார்த்துங்க. Okay, thank you.